பாஸ்கா மூன்றாம் ஞாயிறு, மேலோட்டமான அன்பும் ஆழமான அன்பும். இன்றைய நற்செய்தியை நாம் புரட்டி பார்க்கின்ற பொழுது, இயேசு திபேரியா கடலில் பேதுருவுக்கும் மற்ற சீடர்களுக்கும் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது காட்சி தருகிறார் என்ற என்ற பகுதி வருகின்றது. அந்த பகுதியில் அவர் தொன்னூற்றி ஐந்து சதவீதத்திற்கும் மேல் இயேசு கிறிஸ்துவும் பேதுருவும் தான் உரையாடி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி உரையாடி கொண்டிருக்கும் பொழுதும் இயேசு கிறிஸ்துவோடு பேதுரு செய்த செய்கைகளை வைத்தும் நாம் இன்று தியானிக்கப் போவது என்ன தெரியுமா? மேலோட்டமான அன்பு மற்றும் ஆழமான அன்பு. இதைத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பேதுருவுக்கு சுட்டிக்காட்டுகிறார் என்பதை அறிந்து கொண்டு வாருங்கள், உள்ளே சென்று தியானிப்போம். முதலாவதாக மேலோட்டமான அன்பை பற்றி தியானிப்போம். அது என்ன மேலோட்டமான அன்பு? முதலாவதாக, வெறும் வார்த்தை அளவில் மட்டும் நான் உன்னை அன்பு செய்கின்றேன், நான் உன்னை அன்பு செய்கின்றேன் என்று சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு பெயர்தான் மேலோட்டமான அன்பு என்று சொல்கின்றோம். எசாயா இறைவாக்கினர் புத்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கூட இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார். உங்கள் உதடுகள் என்னை உச்சரிக்கின்றன, ஆனால் உங்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கின்றது என்று இயேசு கிறிஸ்து குறிப்பிட்டு பேசுகின்றார் இந்த பகுதியை குறிப்பிட்டு. அப்படி என்றால் நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று வார்த்தை அளவில் மட்டும் சொல்வது, ஆனால் செய்கையில் அன்பை செய்கையில் காட்டுவதே இல்லை என்பதுதான் பொருள். இரண்டாவதாக, செயலில் காட்டுவது எப்படி என்று கேட்டால், நான் உன்னை அன்பு செய்கிறேன் என்று வார்த்தையிலும் சொல்வார்கள், அவர்கள் உள்ளத்திற்குள் அன்பிலும் அன்பும் ஆழமாக இருக்கும். ஆனால் அந்த செய்கை என்பது வெறுமனே மேலோட்டமாக மட்டுமே இருக்குமே ஒழிய ஆழமாக இருக்காது. அதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இன்று நமது நற்செய்தியில் வருகின்ற திருச்சபையின் முதல் போப்பாண்டவராகிய பேதுரு. இவரது அன்பு மேலோட்டமானதாக இருக்கின்றது. உண்மையாலுமே அவர் அன்பு செய்கின்றார், செயலிலும் காட்டுகின்றார். ஆனால் அந்த வார்த்தையும் சரி அந்த செய்கையும் சரி மேலோட்டமானதாக மட்டுமே இருந்ததே அன்றி ஆழமானதாக இல்லை என்பதை பல இடங்களில் இயேசு சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதிலும் சிறப்பாக பேதுருவின் அன்பு எந்த வகையில் மேலோட்டமாக இருந்தது என்று சிந்தித்தால், அவரது அன்பை பொறுத்தவரை உணர்ச்சி வசப்பட்ட அன்பாக மட்டுமே இருந்தது. ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமானால் இமோஷனல் லவ் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த வகையில் மட்டுமே பேதுருவின் அன்பு இருந்தது. எதுவரை? தொடக்கத்திலிருந்து இன்றைய நற்செய்தி வரை அவரது அன்பு வெறுமனே இமோஷனல் லவ், உணர்ச்சி வசப்பட்ட அன்பாக மட்டுமே இருந்தது என்பதை இயேசு பலமுறை அவருக்கே சுட்டி காட்டுகின்றார், இன்றும் அதையே சுட்டி காட்டுகின்றார் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். வாருங்கள், அவரது வாழ்க்கையை ஆராய்ந்து பார்ப்போமே. முதலாவதாக அவர் அழைக்கப்பட்ட விதம், இயேசு சொல்கின்றார், நீ இந்த பக்கம் வலையை போடு, உனக்கு நிறைய மீன் கிடைக்கும் என்று சொன்னார். போட்டவுடன் நிறைய மீன்கள் கிடைத்தது. வலையை படகையும் மீன்களையும் தள்ளி கொண்டு வந்து ஆண்டவருக்கு என்ன செய்தார் பாருங்கள். அவர் காலிலேயே விழுந்து விட்டார். விழுந்து, ஆண்டவரே நான் பாவி, என்னை விட்டு அகன்று போய்விடும் என்று சொல்கின்றார். இந்த செய்கையும் அந்த பேச்சும் எதை சுட்டி காட்டுகிறது? ஒரு மனிதன் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறான் என்பதைத்தான் சுட்டி காட்டுகிறது. ஒருவர் காலில் விழுகிறார் என்றால் என்ன அர்த்தம்? அவர் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அதிகமாக இருக்கிறார் என்பது பொருள். அதைத்தான் பேதுருவும் தனது செய்கை வாயிலாக தொடக்கத்திலேயே இயேசுவிடம் வெளிப்படுத்திவிட்டார் என்பது தெளிவாகிறது. இரண்டாவது உதாரணம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை பற்றி மக்கள் யார்னு சொல்கிறார்கள் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த பொழுது இன்னார் இன்னார் என்று சொல்கிறார்கள் என்றெல்லாம் சொன்னார்கள். நீங்கள் யாரென சொல்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது யார் முதலில் பதிலளித்தது? பேதுருதான் பதிலளித்தார். மற்றவர்களெல்லாம் எதுவும் சொல்லாமல் இருக்க, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று உணர்ச்சி வசப்பட்டு தன் வார்த்தையை வாயிலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் இருக்கக்கூடிய அன்பை அவர் வெளிப்படுத்துகின்றார். இதுவும் யாராவது ஒருவர் முந்திரி கொட்டை போன்று பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்று கேட்டால் அவர்கள் எப்பொழுதுமே உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்பதுதான் பொருள். இரண்டாவது இடத்திலும் அதையே அவர் காட்டி கொடுத்தார். மூன்றாவது உதாரணம், தாபோர் மலைக்கு பாருங்களேன். பேதுருவையும் மற்ற சீடர்களையும் அவர் அழைத்துக் கொண்டு செல்கின்றார். அங்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தோற்ற மாற்றம் பெறுகின்றார். மற்ற சீடர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் எதுவும் வாய் பேசவே இல்லை. பேதுரு மட்டும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையிலிருந்து என்ன பேசுகிறார்? ஆண்டவரே, நாம் இங்கேயே இருந்து விட்டால் நல்லது, உமக்கொன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கு ஒன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைத்து விடலாமே என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர் மிகுந்த உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்துதான் பேசுகிறார் என்பது தெளிவாக தெரிகிறது அல்லவா? நான்காவது உதாரணம், தாபோர் மலையை விட்டு கீழே இறங்கி வருகிறார்கள் எல்லோரும். அப்பொழுது இயேசு தன் பாடுகளை முதன்முறையாக அறிவிக்கின்றார். இதோ மணமகன் பாடுகள் பட வேண்டும், அவர் மூப்பர்கள் கையாலும் மற்றவர்கள் கையாலும் அவர் பல பல இன்னல்களுக்கும் அவமானங்களுக்கும் உள்ளாக்கப்பட வேண்டும் என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது பேதுருவின் அன்பு எப்படி வெளிப்படுகிறது பாருங்கள். அவரை தனியாக அழைத்து கொண்டு போகின்றார். போய் அவரை கடிந்து கொள்கின்றார். உமக்கு இப்படி நேரவே கூடாது, இது உமக்கு நடக்கவே கூடாது என்று சொல்லி கடிந்து கொள்கின்றார். இயேசுவை அவரை பிடிக்காதவர்கள் தான் கடிந்து கொண்டார்கள். ஆனால் பிடித்த யாராவது கடிந்து கொண்டார்கள் என்று கேட்டால் அது பேதுருவை தவிர வேறு யாருமே இல்லை. ஏன் கடிந்து கொண்டார்? அவரிடம் இருந்த உணர்ச்சி வசப்பட்ட அன்பு. அவருக்கு ஒரு ஒரு ஈ கூட அவரை கடித்து விடக்கூடாது என்பதில் அவர் தெளிவாக இருந்தார். ஆகவேதான் உணர்ச்சி வசப்பட்டு போய் இயேசுவை கண்டிக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்றோம். அடுத்ததாக ஐந்தாவதாக பாதங்களை கழுவுகின்ற நிகழ்வு. எல்லோரையும் தானே கழுவினார், பனிரெண்டு சீடர்களையும் தானே பாதங்களை கழுவினார். அதில் யூதாசும் தானே உள்ளே அடக்கம். அப்படி இருக்கும் பொழுது பேதுரு மட்டும் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அங்கு காணப்படுகின்றார். எப்படி என்று கேட்டால், ஆண்டவரே நீரா என் பாதங்களை கழுவுது, நான் உன் பா நீர் என் பாதங்களை கழுவ நான் அனுமதிக்கவே மாட்டேன் என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு பேசுகின்றார். அப்போது இயேசு அவருக்கு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அறிவுரை சொல்லவில்லை. நான் உன் பாதங்களை கழுவாவிடில் உனக்கு என்னோடு பங்கில்லை என்று சொல்ல பிற்பாடு அடுத்த உணர்ச்சி வசப்பட்ட நிலைக்கு போகின்றார். எப்படி? அப்படி என்றால் என் தலையை கூட கழுவும், என்னை முழுமையாக கழுவிவிடும், நான் உன்னை விட்டு பிரியவே மாட்டேன் என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்ட அன்பை அவர் காட்டுகிறார். மற்றவர்களெல்லாம் வாய் திறந்தார்களா? இல்லவே இல்லை. ஆனால் இவர் மட்டும் வாயை திறந்து என் உடம்பை கூட கழுவிவிடும் என்று சொல்கின்றார். இது அவர் உணர்ச்சி வசப்பட்ட அன்பை வெளிப்படுத்துவதற்கு ஐந்தாவது உதாரணம். ஆறாவது உதாரணம், எல்லாரும் உன்னை விட்டு ஓடிப்போய் விட்டாலும் நான் ஒருபோதும் உன்னை விட்டு ஓடிப்போகவே மாட்டேன் என்று சொல்லி பேசுகின்றார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எல்லாரும் என்னை விட்டு ஓடிப்போவீர்கள் என்று சொன்னார் அல்லவா? அப்பொழுது வேறு யாரும் வாய் வாயை திறக்கவில்லை. இவர் மட்டும் வாய்ப்பேச்சில் வீரன் என்று சொல்லி நான் ஓடவே மாட்டேன் என்று சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு வாய்ப்பேச்சை வெளிப்படுத்துகின்றார். அப்பொழுதுதான் இயேசு சொன்னார், நீ மும்முறை என்னை மறுதலிக்காமல் சேவல் கூவாது என்று சொன்னார். அடுத்ததாக ஏழாவதாக இயேசு சொன்னார், நீ என்னை மறுதலிப்பாய் என்று. மறுதலித்தார். மூன்று முறை மறுதலித்தார். உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் என்ன செய்தார்? வெளியே சென்று மனம் நொந்து அழுதார். இதுதான் உணர்ச்சி வசப்பட்ட நிலையின் உச்சக்கட்டம். ஒருவர், ஒரு ஆண் குறிப்பாக அழுகிறார் என்றால் என்ன கே என்ன அர்த்தம் தெரியுமா? அவர் உணர்ச்சி மிகுதியில் இருக்கின்றார், உணர்ச்சியின் உச்சத்தில் இருக்கின்றார். அப்படி இருக்கும் பொழுதுதான் ஒரு ஆணின் கண்ணிலிருந்து தண்ணீர் தாரைய தாரை தாரையாக வெளிப்படும். அப்பேற்பட்ட உணர்ச்சி மிக்க நிலையின் உச்சத்தில் இருந்ததால் தான் பேதுரு வெளியே சென்று மனம் நொந்து அழுகின்றார். ஐயோ, நான் அவரை மறுதலித்து விட்டேனே என்று சொல்லி. அப்படி என்றால் அவரது அன்பு உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது என்பது பொருள். எட்டாவதாக கெத்செமனி தோட்டத்தில் அவர் என்ன செய்தார்? அவரை இயேசு கிறிஸ்துவை எல்லோரும் கைது செய்து வந்த பொழுது, அவரை கட்டி இழுத்துச் செல்கின்ற பொழுது என்ன செய்தார்? வாளை எடுத்து காவலின் வலக்காதை துண்டித்தார். எல்லாரும் அமைதியாகத்தான் இருந்தார்கள். ஆனால் இவருக்கு மட்டும் உணர்ச்சி மேலிட்டு விட்டது. உடனடியாக வாளை எடுத்து வலக்காதை வெட்டுகிறார் என்று கேட்டால் என்ன அர்த்தம்? இயேசுவுக்கு ஒரு எறும்பு கூட கடித்து விடக்கூடாது என்ற மேலோட்டமான ஒரு அன்பைத்தான் அவர் அதுவரையும் வைத்திருந்தார் என்பது தெள்ளத் தெளிவாக தெரிகின்றது. ஒன்பதாவதாக இயேசு உயிர்த்து விட்டார் என்ற செய்தியை பெண்கள் வந்து அறிவிக்கிறார்கள். இதோ அவரது உடலை கல்லறையில் காணவில்லை, இரு வெண்ணாடை அணிந்த இரு வானதூதர்களை கண்டோம், ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிரோடு இருக்கிறார் என்று அவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்ன உடனேயே இரண்டு பேர் ஓடுகிறார்கள். ஒன்று இயேசு கிறிஸ்து அன்பு செய்த சீடர், மற்றொருவர் பேதுரு.
அவருக்கு இளம் வயது, இயேசு கிறிஸ்து அன்பு செய்த சீடருக்கு இளம் வயது, ஆனால் பேதுருவுக்கு முதும் வயது. அப்படி என்றால் இருவரும் ஒருமிக்க ஓடினார்களாம். அப்படி என்றால் வயதான காலத்தில் எந்த அளவிற்கு சரிசமமாக, இளைஞனோடு சரிசமமாக அவர் ஓடுகிறார். என்ன அர்த்தம்? அதனுடைய அர்த்தம் என்ன? உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்திருப்பாரோ அல்லது வெறும் உடலை மட்டும் யாராவது தூக்கி கொண்டு போயிருப்பார்களோ என்று உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் தான் அவர் வேகமாக ஓடுவதை அந்த நிகழ்ச்சியானது, அவர் செய்கையானது நமக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கின்றோம். இறுதியாக இன்றைய நற்செய்தி, எல்லாரும் மீன் பிடிக்கப் போகிறார்கள், இவர் தான் அழைத்து கொண்டு போனார். அழைத்து கொண்டு போய் மீன் பிடித்துக் கொண்டிருந்த பொழுது அதே நிகழ்ச்சி, ஒன்னாவது நிகழ்ச்சியில் பார்த்தோம் அல்லவா, இந்த பக்கமாக வலையை போடுங்கள் என்று இயேசு சொன்னார்களோ, பத்தாவது நிகழ்ச்சியில் இறுதியாக இயேசு சொல்கிறார், இப்படி வலையை போடுங்கள் என்று சொன்ன பொழுது மீன் நிறையாக கிடைத்தது. இயேசு கிறிஸ்து அன்பு செய்து செய்தது அது ஆண்டவர் தான் என்று சொன்ன உடனேயே பேதுரு என்ன செய்தார்? ஆடையை கட்டிக்கொண்டு உடனடியாக கடலிலே குதித்து விட்டார். ஏன் படகில் தள்ளி கொண்டு வந்தால் நேரம் ஆகும் அல்லவா, அல்லது பத்திரமாக கூட வந்து விடலாம் அல்லவா? அதையெல்லாம் பற்றி அவர் கவலைப்படவே இல்லை. ஏற்கனவே கடலில் மூழ்கியவர் தானே, இவருக்கு வயது அறுபத்திற்கு மேல் ஆகிவிட்டது தானே, இவர் வயதானவர் தானே, என்ன செய்திருக்க வேண்டும்? மெதுவாக உணர்ச்சி வசப்படாமல் வந்திருக்க வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு கடலில் குதித்து நீச்சல் அடித்து கரைக்கு வந்து சேர்ந்து விட்டார். இதுதான் பேதுரு எப்பொழுதுமே உணர்ச்சி வசப்பட்ட அன்பை காட்டினார், இமோஷனல் லவ்வை மட்டுமே காட்டினார் என்பதற்கு எல்லாமே உதாரணமாகத்தான் அமைந்தது. அதனால் தான் இயேசு சொல்கின்றார், இதோ இனிமேல் திருச்சபையை ஆளப்போகிறவன் நீ, இப்பேற்பட்ட இமோஷனல் லவ் உனக்கு செல்லுபடி ஆகாது, மேலோட்டமான உணர்ச்சி வசப்பட்ட அன்பு செல்லுபடி ஆகாது என்று குறிப்பிட்டு காட்டும் விதமாக இரண்டாவது அன்பான ஆழமான அன்பிற்குள் அழைத்து செல்கின்றார். அப்படி என்றால் ஆழமான அன்பை எப்படி காட்டுவது? அதற்குத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மிக மிக சுலபமான ஒரு வழியை பேதுருவுக்கு சொல்லித் தருகின்றார். ஆழமான அன்பு உனக்கு இருந்தால் உனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை நீ நிறைவேற்று. எப்படி? என் மந்தைகளை மேய்த்துப்பார், என் மந்தைகளை கண்காணி, என் மந்தைகளை பேணி வளர் என்று சொல்லி திருச்சபைக்குரிய கடமைகளை, திருச்சபையை நான் உனக்கு கொடுத்து விட்டேன், இந்த திருச்சபை தான் எனது மந்தை, அதை அன்பு செய், அதை பேணி வளர், அதை கண்காணி என்று சொல்லி பொறுப்பை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். அந்த பொறுப்பை நூற்றுக்கு நூறு சதவீதம் நீ செய்தாலே நீ ஆழமான அன்பு செய்கிறாய் என்பது பொருள். வெறுமனே என்னை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். நான் இந்த உலகத்திற்கு வந்ததே இந்த மந்தையை அன்பு செய்வதற்காகத்தான். அப்படி என்றால் நீ இந்த மந்தையை கண்காணிக்க வேண்டும், இந்த மந்தையை நீ அன்பு செய்ய வேண்டும் என்று சொல்லி குத்தி காட்டி மந்தையை அன்பு செய், அப்போதுதான் உன் அன்பு ஆழமாகும் என்று சொல்கின்றார். இரண்டாவதாக ஆழமான அன்பை எப்படி வெளிப்படுத்துவது?
இயேசு கிறிஸ்து சொன்னார் அல்லவா, தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு வேறு எதுவுமே இல்லை. இயேசு கிறிஸ்து உயிரை கொடுத்து உங்களை ஆழமாக அன்பு செய்கிறேன் என்று காட்டினார். பேதுருவும் அதைத்தான் செய்ய வேண்டும் என்று நற்செய்தியின் கடைசி பகுதியில் காட்டுகிறார். இதோ, நீ இளைஞனாக இருந்தபோது இடையே வளைந்து கட்டிக்கொண்டு உனக்கு பிடித்தமான இடத்திற்கு சென்றாய். ஆனால் நீ முதுமையை எய்யும் பொழுது மற்றவர்கள் உன் கையையும் காலையும் கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார்கள். நீயோ கையை விரித்து கொடுப்பாய், அவர்களோ உன்னை அறைவார்கள் என்று சொல்கின்றார். அப்படி என்றால் நீ உயிரை கொடுத்து உன் அன்பை நிரூபிக்க வேண்டும். நீ மற்றவர்களின் உயிரை வாங்கியோ அல்லது வெறும் பேச்சளவிலோ உணர்ச்சி வசப்பட்டு நீ அன்பை செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது. அது மேலோட்டமான அன்பு, அது இமோஷனல் லவ், அது உணர்ச்சி வசப்பட்ட அன்பு. நீ என்றைக்கு உன் உயிரை கொடுத்து மற்றவர்களை காக்கின்றாயோ, கடவுளின் பெயரை நிலைநாட்டுகிறாயோ, அதுதான் ஆழமான அன்பு என்று சொல்லி காட்டுகின்றார் இயேசு கிறிஸ்து. ஆக கொடுக்கப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றுவதும் உயிரை கொடுப்பதும் தான் ஆழமான அன்பு என்று இரண்டே வாக்கியத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விரிவ-, விவரித்து விட்டார். நம் வாழ்க்கைக்கு வருவோமே, அப்படியே பொருத்தி பார்ப்போம். தற்போதெல்லாம் குடும்பங்களிலும் சரி, நண்பர்களுக்கிடையிலும் சரி, அல்லது பிடித்தவர்களிடமும் சரி, லவ் you என்று சொல்வது சாதாரண வாக்கியமாகிவிட்டது. நல்லதுதான், அன்பை வெளிப்படுத்துவது என்பது நல்ல பழக்க வழக்கம்தான். ஆனால் வெறுமனே வார்த்தை அளவில் லவ் you என்று சொல்லிவிட்டு போனால் அது நல்லது அல்ல. அது மேலோட்டமான அன்பு, அது உணர்ச்சி வசப்பட்ட அன்பு. அதற்கு மாறாக யாரை நாம் அன்பு செய்கின்றோமோ அவர்களை நுணு நுணுக்கமாக கண்காணித்து பார்க்க வேண்டும். அவர்கள் தேவை என்ன என்பதை அவர்கள் வாயில் சொல்லாமலேயே நாம உணர்ந்து அந்த தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்கள் சோர்வுற்றிருக்கும் பொழுது அவர்களிடம் சென்று அமர வேண்டும், அவர்களை பேணி பராமரிக்க வேண்டும். இதைத்தான் பெற்றோர்கள் புரிந்து கொண்டு தங்கள் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டும். கணவன் புரிந்து கொண்டு மனைவிக்கு செய்ய வேண்டும், மனைவி புரிந்து கொண்டு கணவனுக்கு செய்ய வேண்டும். வெறுமனே லவ் you என்று சொல்லிவிட்டால் போதாது. கொடுக்கப்பட்ட மந்தையை, கொடுக்கப்பட்ட பொறுப்பை, குடும்பத்தில் உள்ள பொறுப்பை நிறைவேற்றி காட்ட வேண்டும். அதை தாண்டி மிக ஆழமான அன்பு என்றால் உயிரை கொடுத்து தனக்கு தனக்கு கொடுக்கப்பட்ட குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார். மேலோட்டமான அன்பை அல்ல, உணர்ச்சி வசப்பட்ட பேதுருவின் அன்பை போலல்ல, ஆழமான இயேசுவின் அன்பை நமது குடும்பத்தில் கொண்டிருக்க வேண்டும் என்று இயேசு சொல்கின்றார். ஆழமாக அன்பு செய்து பழகுவோம்.